சிம்ம ராசி அன்பர்களுக்கு ராசியிலே கேது பகவான் வர்றாரு, ஏழாம் இடத்துல ராகு பகவான் வர்றாரு. இந்த ராகு கேது பெயர்ச்சியில அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய ராசியாக சிம்ம ராசி அன்பர்கள் இருக்க போறாங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ராசியிலே கேது. முதல்ல தடைகள் இருக்கும், விரக்தி இருக்கும், தாமதங்கள் இருக்கும், கடன் வரும். இந்த பிரச்சனைகளை அதிகமாக கொடுக்க போறாரு. அப்ப என்ன பண்ணணும்? தேவையில்லாத எதிர்பார்த்து எந்த வேலையும் செய்யக்கூடாது முக்கியமா. அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனைகள் வரும். கணவன் மனைவி முக்கியமா சண்டை சச்சரவுகள் வரும். ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். காதல் செய்யக்கூடியவர்களுக்கு காதல்ல தோல்வி ஏற்படும். அந்த தோல்வியினால அடுத்த 1.5 வருஷம் நம்ம என்ன பண்றோம் தெரியாம நிறைய தவறான விஷயங்களை செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதனால பெருசா அதை பத்தி யோசிக்காம இது இல்லைன்னா அடுத்தது அப்படின்னு அவங்க லைஃபை மூவ் பண்ணிட்டு போறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏழாம் இடத்தில் ராகு. இந்த ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வெளிநாடு வாய்ப்புகளை கொடுக்கும். வெளியூர்ல போய் வேலை பார்க்கறதுக்கான சூழ்நிலைகள் வரும். வெளிநாடு சம்பந்தமான எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்றதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. அதெல்லாமே செய்யலாம். அந்த ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கான சூழ்நிலை இருக்கு. கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே போல வேற மதத்தவர் கூட சண்டை சச்சரவு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துட்டா இந்த சிம்ம ராசி என்பதற்கு பெரிய பிரச்சனைகள் வராது.